சிறுமி மானபங்கம் குறித்த செய்தி வெளியிட்டதற்காக பதினெட்டு ஊடக கணக்குகள் முடக்கம். டிக்டாக்கிடம் விளக்கம் கேட்கும் M C M C. கடன் வசூலிப்பு முறையை பி டி பி டி என் மறு ஆய்வு செய்ய ஏ ஜி பரிந்துரை. முன்னாள் பிரதமரின் உதவியாளரின் வீட்டில் நூறு மில்லியன் ரிங்கெட்டுக்கும் அதிகமான பணத்தை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் பறிமுதல் செய்துள்ளது. செமஞ்சேவில் கணவரை கொலை செய்ததாக மனைவி மீது குற்றச்சாட்டு. பதினெட்டு உள்நாட்டு தகவல் ஊடக நிறுவனங்களின் டிக்டாக் கணக்குகள் அண்மையில் முடக்கப்பட்ட சம்பவம் குறித்து மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான M C M C டிக்டாக்கிடம் விளக்கம் கோரியுள்ளது. தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாஹ்மி ஃபட்சில் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். பாத்தாங்காலியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றில் சிறுமி மீது மேற்கொள்ளப்பட்ட மானபங்க முயற்சி குறித்த செய்தியை வெளியிட்டதற்காகவே அக்கணக்குகள் முடக்கப்பட்டதாக டிக்டாக்கின் தொடக்க கட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. இதுதான் ஏ ஐ தொழில்நுட்பத்திடம் உள்ள பிரச்சனையாகும். சில நேரங்களில் அது எல்லை மீறிவிடுகிறது. இந்த விஷயத்தில் சாதாரண மக்கள் பதிவேற்றும் ஊடகங்களும் தகவல் ஊடகங்கள் வெளியிடும் செய்திகளும் ஒன்றல்ல என்பதை ஏ ஐ புரிந்து கொள்ளவில்லை. எனவே கணக்கு முடக்கம் மீண்டும் நிகழாதிருப்பதை உறுதி செய்ய தகவல் ஊடகங்களின் டிக்டாக் கணக்குகள் மேலும் செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அது குறித்து விரைவிலேயே விவாதிக்கப்படும் என்றார் அவர். தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமா ஏற்பாட்டில் தலைநகரில் நடைபெற்ற செய்தி அறையில் A I in the news room என்ற பயிற்சி பட்டறையை அறிமுகப்படுத்திய பிறகு ஃபாஹ்மி செய்தியாளர்களிடம் பேசினார். உள்ளூர் தகவல் ஊடகவியலாளர்களுக்கான ஏ ஐ பயிற்சி தொடரின் முதல் பயிற்சி பட்டறை இதுவாகும். நவீன தகவல் ஊடகத்துறையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் புரிதலையும் அதன் பயன்பாட்டையும் மேம்படுத்துவதே அதன் நோக்கமாகும். இந்த இரண்டு நாள் பயிற்சியில் பல்வேறு ஊடக நிறுவனங்களைச் சேர்ந்த செய்தி ஆசிரியர்கள், நிருபர்கள் என நாற்பது பேர் பங்கேற்றனர்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப்பின் உதவியாளர் ஒருவரின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது நூறு மில்லியன் ரிங்கெட்டிற்கும் அதிகமான பணத்தை எம் ஏ சி சி எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் பறிமுதல் செய்துள்ளது. இந்த பணம் பல அறைகளில், பல பேக்குகள் மற்றும் பாதுகாப்பு பெட்டகங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக நியூஸ் ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸிற்கு அணுக்கமான தகவல்கள் தெரிவித்தன.
இந்த சோதனையின் போது ஆவணங்கள், நகைகள் மற்றும் மின்னணு சாதனங்களையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். எம்ஏசிசியின் சிறப்பு விசாரணை குழுவால் நடத்தப்பட்ட இந்த சோதனையானது இஸ்மாயில் சப்ரியின் முன்னாள் ஊழியர்களின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பணமோசடி குற்றச்சாட்டுகள் மீதான தொடர்ச்சியான விசாரணையின் ஒரு பகுதியாகும். பல மாத கண்காணிப்பை தொடர்ந்து அந்த முன்னாள் உதவியாளரின் வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணை அதிகாரிகள் இப்போது பணத்தின் மூலத்தை ஆராய்ந்து வருவதோடு இதில் அரசியல் நிதிக்கான சாத்தியமான தொடர்புகளும் அடங்கும் என கூறப்படுகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட நிதி தொடர்பாக முன்னாள் பிரதமரின் ஊழியர்களில் ஒரு முக்கிய நபரின் பங்கு குறித்த விசாரணையும் அடங்கும். இஸ்மாயில் சப்ரி பிரதமராக இருந்தபோது அவருக்கு உதவியாளர்களாக பணியாற்றிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டதை நேற்று எம்ஏசிசி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி உறுதிப்படுத்தினார். ஊழல் மற்றும் பணமோசடி தொடர்பாக விசாரணை நடத்த வசதியாக அந்த நால்வரும் கைது செய்யப்பட்டனர். இஸ்மாயில் சப்ரி சனிக்கிழமை காலை வீட்டில் சரிந்து விழுந்ததைத் தொடர்ந்து கோத்தா டமன்சாரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது உயர் இரத்த அழுத்தம் காரணமாக ஏற்பட்டதோடு தற்போது இஸ்மாயில் சப்ரியின் உடல்நிலை சீராக இருப்பதாக அவரது செய்தி தொடர்பாளர் அஸ்ரான் ஃபித்ரி ரஹீம் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தேசிய உயர்கல்வி நிதிக்கழகமான பி டி பி டி என் தனது கல்வி கடன் வசூலிப்பு முறையை மறு ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தொன்று வரையிலான நிலவரப்படி அதன் சுழல் நிதியின் கடன் பாக்கி பத்து புள்ளி எட்டு ஐந்து பில்லியனாக உள்ள நிலையில் தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஒன் சுரையா ஒன் ரட்சி அவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தொகை ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் கடனாளிகளை உட்படுத்தியிருப்பதால் கடன் நிர்வகிப்பு முறை மீதான கண்காணிப்பையும் பி டி பி டி என் மேம்படுத்த வேண்டும் என்றார் அவர். கல்வி கடன்கள் தாமதமாக திருப்பி செலுத்தப்படுவதும் ஈராயிரத்து பத்தொன்பது முதல் ஈராயிரத்து இருபத்தி மூன்று வரைக்குமான காலகட்டத்தில் கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே மேலும் ஆக்கப்பூர்வமான கடன் வசூலிப்பு முறையை பி டி பி டி என் அமல்படுத்துவதற்கான தேவை ஏற்பட்டிருப்பதாக வான் சுராயா கூறினார். இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய அரசு நிறுவனங்களுக்கான ஈராயிரத்து இருபத்தி மூன்று நிதி அறிக்கையில் தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அப்பரிந்துரைகளை முன்வைத்துள்ளார்.
குத்தகையாளரான தனது கணவரை கொலை செய்ததாக குடும்ப மாது ஒருவருக்கு எதிராக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. பிப்ரவரி பதினாறாம் தேதியன்று சுமஞ்சே பண்டார் டெக்னாலஜியில் உள்ள அடுக்குமாடி வீடொன்றில் ஐம்பத்து ஒன்பது வயதுடைய ஹியூ பிட்லி இக்குற்றத்தை புரிந்ததாக மஜிஸ்ட்ரேட் ஃபத்தீன் டயானா ஜாலின் முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டது. கொலை குற்றச்சாட்டு உயர்நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருப்பதால் அந்த பெண்மணியிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. தனது கணவரான அறுபத்தோரு வயது வாங் சீ மீன் என்பவரை பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி காலை பத்தரை மணிக்கும் பதினொன்று மணிக்கும் இடையே கொலை செய்ததாக பிட்லி மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது கூடியபட்சம் நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் பிட்லி மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவர் மீதான குற்றச்சாட்டு மீண்டும் மறுவாசிப்புக்காக ஏப்ரல் பதினேழாம் தேதி செவிமடுக்கப்படும்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.